Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: ஆளுகை செய்வதும் ஆளுகையை இழந்து போவதும் உங்கள் கரத்தில் உள்ளது. ஆதார வசனம் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 33வது வசனம். மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல் ஒழுக்கங்களை கெடுக்கும். இது வசனம். அன்பின் ஆண்டவரின் அருமை மக்களே, கெட்டவன் நல்லவனாகிறதற்கு நாட்கள் செல்லும். நிச்சயமாகவே நல்லவனாக மாற முடியும். கெட்டவன் கெட்டவனாகவே இருந்து மரிப்பது தேவனுடைய சித்தமும் அல்ல, பிரியமும் அல்ல. நல்லவன் நல்லவனாகவே கடைசி வரை இருப்பான் என்பதற்கு எந்த கேரண்டி இல்லை. நல்லவன் கடைசி வரை நல்லவனாகவே இருப்பதற்கு அவன் ஜாக்கிரதையுள்ளவனாக இருந்து தனக்கு கொடுக்கப்பட்ட இந்த நல்ல தன்மையை ஆண்டவர் துணை கொண்டு காத்து கொண்டால் நிச்சயம் சாத்தியமே. நல்லவன் தனது இத்தன்மையை இழப்பதற்கு அதிக காலம் தேவையில்லை, ஒரு நிமிடம் போதும். இதற்கு அடிப்படை அறிவு வேண்டும். எந்த அறிவு? உலக ஞானம் அறிவு அல்ல, மூலாதாரமாக தேவ அறிவு வேண்டும். இந்த அறிவு கொடுக்கும் வெளிப்பாட்டில் நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் முக்கியம். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 27, 28 வசனங்களை வாசித்தால் புரியும். தேவன் எவரையும் எடுத்து பயன்படுத்த முடியும், அது அவருடைய இஷ்டம். ஒருவரை தாழ்த்துகிறார், ஒருவரை உயர்த்துகிறார். நமக்கு இருக்க வேண்டியதும் அஸ்திவாரமாக இருக்க பிடித்துக் கொள்வதுமான அறிவு என்னவென்றால், பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு. அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது. அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்கு உண்டு. அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது. அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். 1 கொரிந்தியர் 8:6 வாசியுங்கள். 7வது வசனம் சொல்லுகிறது, ஆகிலும் இந்த அறிவு எல்லாரிடத்திலும் இல்லை என்று. நாம் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறோம், தேவனுடைய ஆவி நம்மில் வாசமாயிருக்கிறார். 1 கொரிந்தியர் 3:16. இந்த நிச்சயம் நமக்கு வேணும், இந்த அறிவு நமக்கு வேண்டும், இந்த உணர்வு நமக்கு வேண்டும். ஆவியானவர் நம்மில் வாசமாயிருப்பதால் அவர் சகல சத்தியத்திற்குள்ள நம்மை நடத்துகிறார். ஆவலாக இருக்கிறார், தயாராக இருக்கிறார். இந்த நம்பிக்கையும் உறுதியும் நமக்கு வேண்டும். வேதத்தில் உள்ள வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் நமக்குரியவைகள். இவைகளை சரியான நேரத்தில் தகுந்த முறையில் அவர் நிறைவேற்ற வல்லவர், அவர் உண்மையுள்ளவர். இந்த அறிவு வேண்டும். அவர் என்னை அளவில்லாமல் கர்த்தர் என்னை நேசிக்கிறார், அதனால் தான் எனக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார் என்ற உணர்வு உச்சஸ்தாயில் இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் மீட்கப்பட்டவள், நான் மீட்கப்பட்டவன், பரிசுத்தமாக்குதல் என்பது எனக்கு கொடுக்கப்பட்ட கிஃப்ட். நான் ஆகிக்கொண்டே இருக்கிறேன். என் வாழ்க்கை உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை. என் எஜமானன், தகப்பன், நண்பன், வழிகாட்டி, ஜீவன் எல்லாம் இயேசுவே. இந்த அறிவு தலையானதாக இருக்க வேண்டும். இவ்வளவு இருந்தாலும் இந்த அறிவிலும் இது தரும் வெளிச்சத்திலும் நிலைத்திருக்க வேண்டும். இதில்தான் பிரச்சனை.
நாம் உலகத்தில் தான் வாழ்கிறோம், வேலை செய்கிறோம், வாங்குகிறோம், விற்கிறோம், திருமணம் செய்கிறோம், குடும்பம் வளர்கிறது, உறவுகள் நட்புகள் பெருகுகிறது. இவைகள் வாழ்க்கையின் ஒரு பகுதி, வெளிப்பகுதி. இது நிரந்தரமும் அல்ல. இதன் மேம்பாடு நம் கையிலும் இல்லை. நம்முடைய சோர்ஸ் ஆதாரம் இயேசுவே. சக்கரத்தின் அச்சாணி போல. அச்சாணி இல்லை என்றால் சக்கரத்தின் ஓட்டம் எப்படி இருக்கும் யோசித்துக் கொள்ளுங்கள். சரிகள் இவைகள் எல்லாம் இருந்தும் 12 அப்போஸ்தலர் ஒருவனாக இருந்தும் எல்லோரையும் போல் அவனும் ஊழியம் செய்தும் யூதாஸ் கொரியத்தும் மோசம் போனானே எப்படி? சவுல் ராஜ்ய பாரத்தை இழந்தானே ஏன்? சாலமோன் குமாரனாகிய ரெகொபெயாம் மோசம் போனானே எப்படி? இவர்களுக்கு அறிவு இருந்தது, சாட்சிகளையும் கண்டார்கள், உலகத்தையும் வேண்டும் என்று இறுக பிடித்தார்கள். உலகத்தை இறுக பிடித்தார்கள். இது உடனே ஒரே நாளில் வருவதல்ல, சிந்தையில் கருக்கொண்டது. எப்படி பார்ப்பது, கேட்பது, பின் அதை நம்புவது, கரு உருவாகி வளர்ந்து செயலாக மாறுவதற்கு தருணம் பார்த்து கொண்டிருந்தது. தருணம் கிடைத்தவுடன் செயல் வடிவம் பெற்றது. முடிவு மோசம். யூதாசு பண ஆசையில் சிக்கிக் கொண்டான். சவுல் மனிதர்கள் தயவு வேண்டும் என்று அதில் சாய்ந்து விட்டான். ரெகொபெயாம் தேவ பிரமாணத்தை கைவிட்டான். முடிவு நஷ்டம். மக்களே, என்னையெல்லாம் ஒன்று செய்ய முடியாது என்ற அசால்ட்டு போக்கு வேண்டாம். நிற்கிறேன் என்பவன் விழாமல் இருக்க எச்சரிக்கையாயிருக்க கடவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு செத்த ஈ தைல குப்பைக்குள் விழுந்தால் தைலம் முழுவதும் நாறிவிடும். வேண்டாத எண்ணங்கள் சிந்தையில் வரத்தான் செய்யும். ஏனென்றால் அந்த உலகத்தில் நாம் வாழ்கிறோம். அப்படியெல்லாம் என்ன எனக்கு வரவே இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது, வரும். ஆனால் அந்த எண்ணங்களை சிந்தையில் வைத்து கரு உண்டாக விடக்கூடாது. பறவைகள் நம் தலைவழியாக போகத்தான் செய்யும். ஆனால் நம்ம தலையில் உட்கார்ந்து கூடு கட்ட அனுமதிக்க கூடாது. உடனே உடனே கர்த்தரிடம் இதிலிருந்து விடுதலை வேண்டும் என்று ஜெபியுங்கள். அவர் தனது கையை உங்க சிந்தையில் விட்டு எடுத்து போட மாட்டார். மாறாக நிறைவானது வரும் பொழுது குறைவானது மறைந்து போகும். ஒளியானது வரும் பொழுது இருளானது மறைந்து போகும். உங்கள் சிந்தையில் வேத வசனங்களை நிரப்புங்கள். உங்கள் ஆவியானவர் உதவி செய்வார். இதுதான் ஜாக்கிரதை. உங்களுடைய வேலையில் முழு கவனத்தை செலுத்துங்கள். வீடு கூட்டுறதாக துடைக்கிறதாக இருந்தாலும் அதிலேயே கவனம் செலுத்துங்கள். இதுதான் ஜாக்கிரதை. வேண்டாத சம்பாஷணைகள் வேண்டாம். அப்படி பேசும் நபர்களிடமிருந்து நாசூக்காக ஒதுங்கிக் கொள்ளுங்கள். இதுதான் ஜாக்கிரதை. எப்பொழுதும் நற்காரியங்கள் செய்வதிலும் வேதம் வாசிப்பது, துதிப்பது, ஆராதனை செய்வது, ஜெபிப்பது, இதில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். பிஸியாக வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் ஜாக்கிரதை. காரணமில்லாமல் அவசியமில்லாமல் ஒரு வீட்டுக்கு போகாதீர்கள். போன் செய்வதோ அதிகமாக பேசுவதோ தவிர்த்து விடுங்கள். இதுதான் ஜாக்கிரதை. ஜாக்கிரதையிலுடைய கை ஆளுகை செய்யும். நீதிமொழிகள் 12:24. உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் முழு கவனத்தை திருப்புங்கள். இதுதான் ஜாக்கிரதை. ஒரு பொருளை வாங்கும் முன் பல முறை யோசியுங்கள். இது அவசியமா, இப்பொழுது அவசியமா என்று கேள்வி கேட்டு பார்த்துவிட்டு வாங்குங்கள். பேசுவதற்கு முன்பாக யோசித்து பேசுங்கள். இதுதான் ஜாக்கிரதை.
பலமுறை யோசியுங்கள். உங்கள் வார்த்தைக்கு வல்லமை உண்டு. உங்கள் நண்பர்கள், உறவுகள் இவற்றை அடிக்கடி தணிக்கை செய்து பார்த்து கொள்ள வேண்டும். அதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எதை தெரிவு செய்தாலும், செலக்ட் பண்ணாலும் அதில் ஞானமாய் செலக்ட் பண்ண வேண்டும். வாழ்க்கை அற்புதமானது, அதை சிக்கலாக்கி கொள்ளக்கூடாது. வாருங்கள், ஜெபிக்கலாம். அன்பின் இரட்சகரே, இந்த உலகத்தில் தான் நாங்கள் வாழ்கிறோம். பொல்லாத சிந்தனைகள் வரத்தான் செய்கிறது. கர்த்தாவே, எங்களுடைய சிந்தையில் உம்முடைய கரத்தை வைப்பீராக சுவாமி. உம்முடைய சிந்தை, எங்களுடைய சிந்தை இருதயத்தை அப்பா விருத்த சேதனம் பண்ணுவீராக. எங்களுக்கு அந்த எண்ணங்கள் வேண்டாம் கர்த்தாவே. இந்த செய்தியை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு முற்றிலும் விடுதலை தருவீராக. ஆவியின் சிந்தை கிடைக்கட்டும் சுவாமி. மாமிச சிந்தை விலகி போகட்டும் அப்ப. அற்புதமான உலக வாழ்வு காத்திருக்கிறது கர்த்தாவே. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடும் பாக்கியம் கிடைக்கட்டும் சுவாமி. மற்றவைகளெல்லாம் இரண்டாம் பட்சமாக இருக்க கிருபை தருவீராக. தடுமாறி எண்ணங்கள் இருந்தால் இன்றவர்களுக்கு விடுதலை கிடைக்கட்டும் சுவாமி. உம்மை இறுக பிடித்துக் கொள்ளும் பாக்கியம் கிடைக்கட்டும் கர்த்தாவே. உம்முடைய வசனங்களை தியானிக்கும் கிருபை கிடைக்கட்டும். நம்பிக்கையில் உறுதியாயிருக்க பலன் கிடைக்கட்டும் சுவாமி. விசுவாசித்தவர்களுக்கு எல்லாம் கூடும். உம்முடைய விசுவாசத்தின் அளவின்படி ஆக கடவுது என்று சொன்னீரே, அது கிடைக்கட்டும் கர்த்தாவே. நீர் விசுவாசி துவக்கிறவரும் நிறைவு செய்கிறவருமாயிருக்கிற ஆண்டவராயிருப்பதால் ஸ்தோத்திர சுவாமி. கண்ணோக்கி பார்ப்பீராக, பலப்படுத்துவீராக. உம்முடைய கிருபை அளவில்லாமல் பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.